வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டுங்க, கோல்டன் கலருக்கு. தக்காளி போடணும். தக்காளியை போட்டுட்டு நல்லா வேக வச்சுருக்கிறேன். போட்டு கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்காக போட்டுக்கிட்டேன். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிட்டுங்க. இப்போ 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேங்க. 3 ஸ்பூன் போட்டாச்சு.
கடை மிளகா தூளுங்க.
1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேங்க. எண்ணெயிலேயே
ஆ.
பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணுங்க. நல்லா வதங்கிட்டுங்க. எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இந்த மாதிரி எண்ணெய் மேலே மிதக்கிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ பாருங்கள், முழு பச்சை பயிறு எடுத்து கொட்டுறேன். கொட்டிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி. பயிர் குழம்பு ரெடி. மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியது தான். பாருங்கள், பச்சை பயிறு, முழு பச்சை பயிறு கிரேவி நல்லா இருக்குங்க. சாதத்துக்கு போட, சப்பாத்திக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு, பூரிக்கு சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லதுங்க. கடைசியில் மல்லித்தழையை போட்டு இறக்க வேண்டியது தான். முடிஞ்சுதுங்க, ரெடி.